It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
Any summer holidays கண்ணு call G T Holidays பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
யார் நம்பர் டூன்றதான் இப்போ கொஸ்டின். யார் நம்பர் ஒன்னுன்றது செட்டில்டு. ஸோ ஒரு அஞ்சு தொகுதியிலையாவது பிஜேபி நம்பர் டூவாக வந்துன்னா it will be a good performance அவங்கள பொறுத்த வரைக்கும். சீமானை பொறுத்த வரைக்கும் பிஜேபி நாற்பதும் தோக்கணும், எஸ்பெஷலி பிஜேபி இருபதும் டெபாசிட் போகணுன்றதான் என் ஆசை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஆசை. நான் சொல்ல வருது இன்கேஸ் நம்பர் டூவாக ஒரு அஞ்சு சீட்லையாவது அவங்க வந்தாங்கன்னா இன்கேஸ் that's interest. யாருக்கு நட்சத்திரம், எந்த வாணி நட்சத்திரம் அவர்கள்? திரும்ப திரும்ப மக்களை மக்கள் மன்றத்தில் நிராகரிக்கப்பட்ட தலைவர்கள் அவர்கள்.
புத்தூர்ல அண்ணாமலை இருக்காரு.
தமிழிசை சவுந்தரராஜன் நான்கு முறை தேர்தலில் தோற்றிருக்கிறார். எல்முருகன் இது முறை ஒரு தடவை கூட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு போனது கிடையாது. நயினார் நாகேந்திரன் அதிமுகல இருந்து வந்து இப்ப பிஜேபியில் ஜெயிச்ச ஒரு தலைவர். அண்ணாமலை ஏற்கனவே மக்கள் மன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டவர். யாரோட ஸ்டார் வேட்பாளர்கள் இவர்கள்? எனக்கு புரியல. எந்த நட்சத்திரங்கள் இவர்கள்? எந்த வானில் மின்னிய நட்சத்திரங்கள் இவர்கள்? கண்டிப்பாக அண்ணாமலை வெற்றி பெற முடியாது, வெற்றி பெறக்கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை தோற்கடிப்பார்கள். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் வேண்டாம். அந்த பழைய கூட்டணி இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு டஃப் ஃபைட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா மாநிலங்கள்லையும் கூட்டணிகளை திறம்பட நடத்துகிற மோடியும் அமித்ஷாவும் கோட்டை விட்டு மண்ணை கவ்வியது தமிழ்நாட்டில். அவங்க அப்போ என்ன மெதப்பில் இருந்தாங்கன்னா, டெல்லியில் நம்ம எப்படி நானூறு சீட்டு ஜெயிச்சிருவோம், அதனால் அண்ணாமலை தனியாக நின்னே பார்த்துடலாம், ஏடிஎம்கே மீறி போயிட மாட்டாங்க, மிரட்டி கொண்டு வந்துடலாம், இடி இருக்குது, சிபிஐ ஐடி இருக்குன்னு நினச்சாங்க. எடப்பாடியார் திமிரி விட்டார். அப்புறம் தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதையாக திரும்ப கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. அது மீறி கையை மீறி போயிடுச்சு. இவங்க என்ன ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் பண்ணாங்கன்னா, பாஜக அணியில் இருக்கக்கூடிய ஓரளவு பெயர் சொல்லக்கூடிய கட்சிகள்லாம் யாரு? ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி. பர்செப்ஷன் வைஸே பாமக எங்கே இருந்தாலும் அதுக்கு ஒரு பலம் வந்துடும் அந்த கூட்டணிக்கு. அடுத்த ஓரளவு தொண்டர் பலம் உள்ள கட்சி ஓரளவுக்கு யாருன்னா அமமுக. இது ரெண்டை தவிர மற்ற கட்சிகள்லாம் Tamil Nadu is a crucial state. ஆட்சி மாற்றத்துக்கு தமிழ்நாடு வழிவகுத்தது. இந்த முறை கூட அப்படி நடக்கலாம். ஆனால் இந்த புரிதல் அமித்ஷா மோடிக்கு இல்லை. அவங்களுடைய ஆணவ அரசியல் அவங்க கண்ணை மறைக்குது. அண்ணாமலை மாதிரி ஒரு கேரக்டரை தமிழ்நாட்டில் வீக்காக இருக்க ஒரு மாநிலத்தில் எதுக்காக நீங்கள் தேர்தல் நேரத்தில் அலோவ் பண்ணீங்க? என்ன மெதப்பில் அலோவ் பண்ணாங்க தெரியுமா? டெல்லியில் நம்ம தான் நானூறு சீட்டு ஜெயிப்போம், தமிழ்நாடு எக்கடை கட்டு போட்டோம், நம்ம பார்த்துலாம், எப்படி இருந்தாலும் தமிழ்நாடு நம்ம கையில் இல்லை, உருட்டி மிரட்டி எடப்பாடியை கையில் வச்சுக்கலாம், இல்லை அஞ்சு சீட்டு ஜெயிச்சலாம், இப்படிலாம் கனவு கண்டாங்க. வட இந்தியாவில் நிலவரம் கலவரம்னு தெரிஞ்சோன்னா வெளியில் போனவனெல்லாம் இழுத்து இழுத்து உள்ளே பிடிக்கிறாங்க. இன்னைக்கு மோடி அமித்ஷாவை ஜெயிக்கிறதுக்கு அசாத்திய துணிச்சல் வேணும். அது எடப்பாடி கிட்ட இருக்கு. அவரை இழிவுபடுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அது திமுக செஞ்சதுன்னா பிரச்சனை இல்லைங்க. அவங்க எதிர்கட்சி பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கானுங்க சமூக வலைதளங்கள்ல. தோக்கறாரோ ஜெயிக்கிறாரோ அது வேற. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா,
சார் வணக்கம். தமிழகத்தில் தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய தலைகள் எல்லாம் வருகின்ற மக்களவை தேர்தலில் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்க போகிறாங்க. சொல்லப்போனால் அதகலப்பட்டுக்கிட்டு இருக்கு தேர்தல் களம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். உங்களுடைய பார்வை?
இருபத்தேழாம் தேதியோட நாமினேஷன் முடியுது.
ம்
பத்து பத்தொம்போது தான் நமக்கு எலெக்ஷன். ஸோ பதினேழு மாலை ஐந்து மணி வரையில் பிரச்சாரம் இருக்கிறது. ஸ்பீடப் ஆகலை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது.
ம்
ஃபஸ்ட் வீக்கில் தான் நமக்கு ஸ்பீடப் ஆகும். I think மோடி இன்னும் ஒரு நாலு அஞ்சு கூட்டத்து நாலு அஞ்சு தடவை வரப்போகிறாருன்றாங்க.
ம்
நாலு நாலு தொகுதி அஞ்சு அஞ்சு தொகுதிக்கு ஒரு இடம்ன்ற மாதிரி வந்து பேச போகிறார் மோடி.
ம்
அதன் பிறகு தான் களம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். டிஎம்கே அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, நோ டவுட். முந்திக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். நேற்றைக்கே முதலமைச்சர் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். மூன்று நான்கு முனை போட்டி. யார் நம்பர் டூன்றது தான் இப்போ கொஸ்டின். யார் நம்பர் ஒன்றுன்றது செட்டில்டு. ஸோ ஒரு அஞ்சு தொகுதியிலையாவது பிஜேபி நம்பர் டூவாக வந்துன்னா it will be a good performance அவங்கள பொறுத்த வரைக்கும். மற்றவங்களுக்கு அது மற்றவங்க இப்போ இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் அந்த இந்த ரிசல்ட்ஸுன்றது. ஸோ தமிழகத்தை பொறுத்தவரையில் தேர்தல் முடிவுகள் கிட்டத்தட்ட முடிவான மாதிரி தான் என்று எனக்கு தோன்றுகிறது.
பிஜேபி ஐந்து தொகுதிகள் இரண்டாம் இடத்துல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நீங்கள் இப்போ சொன்னீங்க.
நல்லா இருக்கும்னு நான் சொல்லலை, முக்கியமானதாக இருக்குன்ற.
ஆனால்
பிஜேபி நாற்பதும் தோக்கணும், எஸ்பெஷலி பிஜேபி இருபதும் டெபாசிட் போகணுன்றதான் என் ஆசை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது ஆசை. நான் சொல்ல வர்றது இன்கேஸ் நம்பர் டூவாக ஒரு அஞ்சு சீட்லேயாவது அவங்க வந்தாங்கன்னா இன்கேஸ் that's interesting. அப்போ அதிமுகவோட செல்வாக்கு கவலைப்படக்கூடிய அளவுக்கு, அதிமுக தொண்டன் கவலைப்படக்கூடிய அளவுக்கு சரி ஆரம்பித்திருக்கிறது என்று அர்த்தம்.
ஆனால் அந்த பக்கம் பிஜேபியினுடைய பிரச்சார மேடைகளில் எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னென்னா, நட்சத்திர வேட்பாளர்களை இறக்கியிருக்காங்க.
யாருக்கு நட்சத்திரம்? எந்த வானின் நட்சத்திரம் அவர்கள்? திரும்ப திரும்ப மக்களை மக்கள் மன்றத்தில் நிராகரிக்கப்பட்ட தலைவர்கள் அவர்கள்.
கோயம்புத்தூரில் அண்ணாமலை இருக்காரு.
தமிழிசை சவுந்தரராஜன் நான்கு முறை தேர்தலில் தோற்றிருக்கிறார். எல்முருகன் இதுமுறை ஒரு தடவை கூட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு போனது கிடையாது. நயினார் நாகேந்திரன் அதிமுகவிலிருந்து வந்து இப்போ பிஜேபியில் ஜெயிச்ச ஒரு தலைவர். அண்ணாமலை இது அண்ணாமலை ஏற்கனவே மக்கள் மன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டவர். யாரோட ஸ்டார் வேட்பாளர்கள் இவர்கள்? எனக்கு புரியல. எந்த நட்சத்திரங்கள் இவர்கள்? எந்த வானில் மின்னிய நட்சத்திரங்கள் இவர்கள்?
மாற்றம் கோயம்புத்தூர்லேருந்து தொடங்க போகுது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களே பேட்டி கொடுத்துருக்காரு.
அப்படிதான் அவர் பேசுவார். இப்போ நான் தோக்க போகிறேன்னு பேசுவார். கண்டிப்பாக அண்ணாமலை வெற்றி பெற முடியாது, வெற்றி பெறக்கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை தோற்கடிப்பார்கள். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் வேண்டாம். அதிமுகவோடு பிஜேபி ஒருவேளை கூட்டணியில் இருந்து அவர்களுக்கு இருந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல் கூட்டணி அப்படியே தொடர்ந்திருந்தால் இன்றைக்கு களம் வலுவாக இருந்திருக்கும்.
ம்
அட்லீஸ்ட் பர்செப்ஷன் வைஸ் வலுவாக இருந்திருக்கும். அது இல்லை. நல்லா இருந்த கூட்டணியை உடைச்சது அண்ணாமலை.
ம்
என் மண் என் மக்கள் யாத்திரை போகும்போது அவர் கட்சியை பலப்படுத்த அவர் யாத்திரை போகும்போது கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் பிரதிநிதிகளை அனுப்புனாங்க. எதற்காக அனுப்ப வேண்டும்? அமித்ஷா வந்து உட்காருகிறார், அமித்ஷா கோபித்துக் கொள்வார், அமித்ஷா கோபத்திற்கு உள்ளானால் தங்கள் பாடு திண்டாட்டமாகிவிடும் என்பதால் அனுப்பினார்கள். அதிமுகலேருந்து உதயகுமார் போய் எங்கள் மேடையில் உட்கார்ந்திருந்தார்.
ம்
அந்த யாத்திரை ஆரம்பித்த அஞ்சாவது நாள் எடப்பாடியை பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் அண்ணாவை பற்றியும் எவ்வளோ இழிவாக அண்ணாமலை பேசினார் நமக்கு தெரியும்.
ம்
யாத்திரை பாதியில் இருக்கும்போதே அதிமுக பாம் பாஜக கூட்டணி அருந்தது.
அதுக்கு பிறகு நிச்சயமாக கிட்டேயே போக முடியல. இன்றைக்கி கூட்டணி தேர்தலுக்கு எல்லாம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த பழைய கூட்டணி இருந்திருந்துன்னா இன்றைக்கி டஃப் ஃபைட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா மாநிலங்கள்லேயும் கூட்டணிகளை திறம்பட நடத்துகிற மோடியும் அமித்ஷாவும் கோட்டை விட்டு மண்ணை கவ்வியது தமிழ்நாட்டில். அவங்க அப்போ என்ன மெதப்பில் இருந்தாங்கன்னா, டெல்லியில் நம்ம எப்படி நானூறு சீட்டு ஜெயிச்சிருவோம், அதனால் அண்ணாமலை தனியாக நின்னே பார்த்துடலாம், ஏடிஎம்கே மீறி போயிட மாட்டாங்க, மிரட்டி கொண்டு வந்துடலாம், இடி இருக்குது, சிபிஐ, ஐடி இருக்குன்னு நினச்சாங்க. எடப்பாடியார் திமிரி விட்டார்.
ம்.
அப்புறம் தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதையாக திரும்ப கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. அது மீறி கையை மீறி போயிடுச்சு. இவங்க என்ன ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் பண்ணாங்கன்னா, அண்ணாமலையை இந்த அளவுக்கு வந்து வரம்பில்லாமல் பேசுவதற்கு அனுமதித்து நல்லா இருந்த கூட்டணியை தனக்கு தான் யானை தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி பிஜேபியை மண்ணள்ளி போட்டுக்குச்சு. அது தமிழ்நாட்டுக்கு நல்லது, அது ஒரு விஷயம். எங்கே தப்பு நடந்தது நான் சொல்கிறேன். என்ன செஞ்சுருக்கணும், ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாலேயே எண்மண் எண் மக்கள் யாத்திரையெல்லாம் நடத்திருக்கக்கூடாது. இப்போதைக்கு தமிழ்நாடு வந்து குரூஷியல் ஸ்டேட் சொல்கிறேன். என்னென்னு அதை என்ன பண்ணியிருக்கணுங்க, தமிழிசை அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ப்ராபப்ளி தமிழிசை ப்ராப்பர் கேண்டிடேட், எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு இன்க்ளூசிவான பர்சன் அந்த அம்மா. அவங்கள தலைவராக போட்டுட்டு இந்த அலைன்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி டஃப் ஃபைட். நான் ஏன் தெரியுமா பிஜேபி இது ஒரு பெரிய தப்பு, மேபி இதாலேயே கூட திமுக பிஜேபி மத்தியில் ஆட்சியை இழக்கலாம்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலில் இந்தியா ஷைனிங் கேம்பெயினுக்கு பிறகு வாஜ்பாய் ஆட்சியை இழந்தார். ஆனால் அப்போ காங்கிரஸுக்கும் பிஜேபிக்குமான வித்தியாசம் வெறும் ஏழு சீட்டு தான். காங்கிரஸ் நூற்றி நாற்பத்தி நாலு, பிஜேபி நூற்றி முப்பத்தேழு. யூபிஏ அலையன்ஸால் அது கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சு. அப்போ ரிசல்ட் வந்து அன்னைக்கு சாயங்காலம் எல்கே அத்வானி ஃபேமஸ் வேர்ட்ஸ் டெல்லியில் அவர் சொன்னது, தமிழ்நாடு ஹஸ் let down அஸ்னார். ஏன்னா இங்கே தோத்த நாற்பது சீட்டில் தான் பிஜேபி தோத்துதுங்க. அங்கே ஆட்சி மாற்றமே தமிழ்நாடால தான் நடந்தது. அந்த வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு.
வரலாற்று சிறப்புமிக்க தருணம் வேற அது.
தன்னுடைய ஆமாம், தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்த பிறகு பண்ண அட்டுழியம், ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களை வேலையை விட்டு நீக்கினது, ஆடு மாடு தடை சட்டம், மதமாற்ற தடை சட்டம், இந்த இந்த பாவத்தெல்லாம் பண்ணதோட விளைவு நாற்பது சீட்டு தோத்துது பிஜேபி கூட்டணி. பாதிக்கு பாதி வந்திருந்தனா கூட அங்கே காங்கிரஸை மீறி பிஜேபி போயிருக்கும். தமிழ்நாடால் அத்வானியோட ஃபேமஸ் வேர்ட்ஸ் அன்னைக்கு சாயங்காலம் ரிசல்ட் வந்த அன்னைக்கு தமிழ்நாடு is let டவுன்னஸ்னாரு. The one state which toppled Vajpayee government. ரெண்டாயிரத்தி தொ தொண்ணூத்தொம்போதில் ஒரு ஓட்டில் ஜெயலலிதா கவுத்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் ஜெயலலிதாவோட அராஜக ஆட்சியால் நாற்பது சீட்டு திமுக ஜெயிச்சுது, அண்ணா தி பிஜேபி கூட்டணி தோத்துது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, Tamil Nadu is a crucial state. ஆட்சி மாற்றத்துக்கு தமிழ்நாடு வழிவகுத்தது. இந்த முறை கூட அப்படி நடக்கலாம். ஆனால் இந்த புரிதல் அமித்ஷா மோடிக்கு இல்லை. அவங்களுடைய ஆணவ அரசியல் அவங்க கண்ணை மறைக்குது. அண்ணாமலை மாதிரி ஒரு கேரக்டரை தமிழ்நாட்டில் வீக்காக இருக்க ஒரு மாநிலத்தில் எதுக்காக நீங்கள் தேர்தல் நேரத்தில் அலோவ் பண்ணீங்க? என்ன மிதப்பில் அலோவ் பண்ணாங்க தெரியுமா? டெல்லியில் நம்ம தான் நானூறு சீட்டு ஜெயிப்போம், தமிழ்நாடு எக்கடை கட்டு போட்டோம், நம்ம பார்த்துடலாம், எப்படி இருந்தாலும் தமிழ்நாடு நம்ம கையில் இல்லை, உருட்டி மிரட்டி எடப்பாடியை கையில் வச்சுக்கலாம், இல்லை அஞ்சு சீட்டு ஜெயிச்சலாம், இப்படிலாம் கனவு கண்டாங்க. வட இந்தியாவில் நிலவரம் கலவரம்னு தெரிஞ்சோன்னா வெளியில் போனவனெல்லாம் இழுத்து இழுத்து உள்ளே பிடிக்கிறாங்க.
ம்.
சந்திரபாபு நாயுடுவை கூட்டின்னு வரானுங்க, வட இந்தியாவில் பீகார்லேருந்து கட்சிங்களை கூட்டின்னு வராங்க, நிதிஷ்குமாரை கூட்டு வராங்க, ஒவ்வொருத்தன் காலையும் விழுந்து கூட்டு வராங்க. தமிழ்நாட்டில் எடப்பாடி கிட்ட வந்தாங்க, அவர் முடியாதுன்ட்டார். உறுதியாக இருக்கார். இன்றைக்கி அமித்ஷா மோடியை எதிர்க்கிறதுக்கு ஒரு ஒரு தலைவருக்கு அதி அத அதீத துணிச்சல் வேணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரை இழிவுபடுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க.
ம்.
அது திமுக செஞ்சதுன்னா பிரச்சனை இல்லைங்க, அவங்க எதிர்கட்சி பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கானுங்க சமூக வலைதளங்களில். எதுக்கானுங்க செய்கிறானுங்கன்னு நமக்கு தெரியும், பார்க்குற மக்கள் முடிவு பண்ணிட்டோம் அதை. இன்றைக்கி மோடி அமித்ஷாவை ஜெயிக்கிறதுக்கு அசாத்திய துணிச்சல் வேணும், அது எடப்பாடி கிட்ட இருக்குது. தோக்கறாரா ஜெயிக்கிறாரா அது வேறு. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் பண்ண ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எடப்பாடியை எட ஏடிஎம்கேவை கொண்டு வரணும்னு விரும்பும்போது நிலைமை கையை மீறி போயிருந்தது. நிலைமை கையை மீறி போயிடுச்சு.
ம்.
அதனால் அவங்களால இந்த அலை இந்த எலெக்ஷனில் கொண்டு சே இந்த இந்த கூட்டணி இல்லாமல் திணறாங்க. இது பூரா லெட்டர் பேட் பார்ட்டிஸு, இதை வச்சுக்கலாம் ஒன்றும் ஜெயிக்க முடியாதுங்க.
சார், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமாக இருக்காங்க கட்சிகள். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி. இப்போ இந்த மூன்று கூட்டணியை தவிர்த்து நாம் தமிழர் இருக்காங்க, சுயேட்சைகள் எல்லா இடத்துலையும் நிற்கிற மாதிரி நிற்க போகிறாங்க. இப்போ இதில் பாஜக கூட்டணி அப்படிங்கிறது நிறைய கட்சிகளுடைய கூட்டணியோட சேர்ந்து இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் இப்போ பாஜக கூட தான் இருக்காரு, டிடிவி அவர்கள் பாஜக கூட தான் இருக்காரு, சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சியவே பாஜக கூட இணைச்சிட்டாரு. இது பெரிய டஃப் ஃபைட்டை திமுக கொடுக்க போகுதா இல்லை அதிமுக கொடுக்க போகுதா?
இது முதல்ல பெரிய அலைன்ஸே கிடையாது. இது ரெண்டு பேருக்கும் டஃப் ஃபைட்டாக கொடுக்காது. நீங்கள் சொன்ன நபர்களெல்லாம் தனி நபர்கள், ஒற்றை வாக்குள்ள கட்சிகள். ஓராசிரியர் பள்ளிகள் மாதிரி இவர்கள் ஒற்றை வாக்கு அல்லது அதிகபட்சம் பத்து வாக்குகள் இருக்கலாம். பவர்ஃபுல் பார்ட்டி அதில் யாருங்க? பாமக, அமமுக, வேறு யார் இருக்காங்க சொல்லுங்கள். பாஜக அணியில் இருக்கக்கூடிய ஓரளவு பெயர் சொல்லக்கூடிய கட்சிகள்லாம் யாருங்க? ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி, ஃபோர் பர்சன்ட் இருக்குது.
ம்.
கண்டிப்பாக பர்செப்ஷன் வைஸே பாமக எங்கே இருந்தாலும் அதுக்கு ஒரு பலம் வந்துடும் அந்த கூட்டணிக்கு, பர்செப்ஷன் வைஸ். அடுத்த ஓரளவு தொண்டர் பலம் உள்ள கட்சி ஓரளவுக்கு யாருன்னா அமமுக. இது ரெண்டை தவிர மற்ற கட்சிகள்லாம் யார்? நான் யாரையும் குறைச்சி மதிப்பில்லை. Is are all one member பார்ட்டிங்க, R family members party. இவங்களாலெல்லாம் எந்த லாபமும் பிஜேபி கிடையாது. இவங்களோட ஒட்டுமொத்த வாக்கு வங்கியை கூட்டினீங்கனாலும் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டை தாண்டாது.
ஆனால் இவங்க வந்து பாமக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பத்து சீட்டுகளில் நிற்கிறாங்க, மாம்பழம் சின்னத்தில் நிற்கிறாங்க. ஆனால் அதே சமயம் பாஜக கூட்டணியில் மற்ற கட்சி வேட்பாளர்கள் நிற்கும் போது கூட தாமரை சின்னத்தில் நிற்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டு உள்ளே வராங்க. இது ஒரு பூஸ்டப் தானே?
என்ன பூஸ்டப்? ஓட்டு எங்கே விழுன்ற நான்
அண்ணாமலை அவர்களுடைய பாத யாத்திரையை மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
இருங்கங்க. இப்போ ஒன் மெம்பர் பார்ட்டி எல்லாம் உள்ளே வந்து அவன் தாமரையில் நின்னா அல்லது வந்து வேறு எதில் நின்னாதான் என்ன? உன்னோட வாக்கு வங்கி சம்மந்தப்பட்ட விஷயம் அது அடிப்படையில்.
ம்.
சுயேட்சைகளை கூட்டின்னு வந்து நீங்கள் உங்கள் சின்னத்தில் நிற்க வைக்கிறது மூலமாக நீங்கள் உங்கள் பலத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்று நம்புகிறீர்கள். அவர்கள் சுயேட்சைகள் என்று சொல்லவில்லை, அவர்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா those are all, to be frank, one member parties.
ம்.
Letter pad parties R வளரும் கட்சிகள், whatever by name you want to call, you call it, you can call it. நான் யாரையும் இழிவுபடுத்தலை. வளரும் கட்சிகள்னு வச்சுக்கோங்க. வளர்ந்த கட்சி இல்லை, வளரும் கட்சி, வளர்ந்துகிட்டே இருக்குது அது. அவங்களால உங்களுக்கு ஒன்றும் ஓட் ஷேர்லாம் கூடாது. கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்றது தாங்க அண்ணாமலையோட நிலை. அந்த பிராந்திய கட்சிகள், பெயர் சொல்கிற பிராந்திய கட்சிகளை எடப்பாடி கிட்ட இந்த பக்கம் உருவுனீங்க. ஏன்னா மத்தியில் ஆட்சி இருக்குது.
ம்.
அண்ட் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரின் அலமாரியிலும் எலும்புக்கூடுகள் நிரம்பி வழிகின்றன. Every political party has its own skeletons in its cupboard. FERA cases இருக்குது. அமலாக்கத்துறையால் ஃபைன் போடப்பட்டவங்க இருக்காங்க. தொண்ணூறு கோடி நூறு கோடிக்கு இன்றைக்கி ஃபைன் கட்டணும்.
ம்.
எங்கே போவாங்க அவங்கெல்லாம்? இங்கே தான் வருவாங்க. இதை வலுவான கூட்டணின்னு சொல்லவே சொல்லாதீங்க. I am sorry. எத்தனை பூஜ்ஜியங்களை நீங்கள் போட்டாலும் அதற்கு முன்பு ஒன்றிலிருந்து ஒன்பது எண்களுக்குள் ஏதாவது ஒரு ஒன்று இல்லை என்றாலும் அதற்கு எந்த அர்த்தமும் கிடையாது. வேண்டுமானால் நீங்கள் பூஜ்ஜியத்திற்குள்ளே உட்கார்ந்து ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருக்கலாம். அது உங்கள் உரிமை.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
Any summer holidays கண்ணு call G T Holidays பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.